ஹலோ, இன்னைக்கு ஒரு செம்ம ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிராமிய விருந்து. இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ண ஒரு ஹோட்டல். இதோட லொக்கேஷன் வந்து salem to Coimbatore bypass neikkarapattiயில் லொக்கேட் ஆயிருக்கு. உள்ளே வந்துட்டோங்க. இந்த ஆம்பியன்ஸ் பாருங்க, நம்ம கிராமத்து சைட்லலாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த கூரை வீடு, அதுவும் ஓப்பன் ஸ்பேஸில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, அதுவும் மூவிஸ் ப்ளே ஆகிட்டே இருந்ததுங்க. அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்ற மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கே வந்து கிட்ஸ் ப்ளே ஏரியாவும் இருக்குது. சேஃபான இடத்துலயே லொக்கேட் ஆயிருக்கு. நாங்கள் போய் ஆர்டர் கொடுக்கலான்னு உட்காந்தாச்சுங்க. நாங்கள் என்னென்ன கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நாட்டுக்கோழி சூப்பு நல்லா சுட சுட சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பிச்சு போட்ட நாட்டுக்கோழி, butter chicken masala gravy, Chettinad gravy, fried rice, fried noodles, அதுக்கப்புறம் டிராகன் சிக்கன், நான், சப்பாத்தி, சிக்கன் லாலிபாப்னு ஏகப்பட்ட ஐட்டம் நாங்களே சொல்லிட்டோங்க. புதுசாக ஓப்பன் பண்ண ஹோட்டல் வேறு, டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு நினச்சி போனோங்க. ஆனால் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு போய் ட்ரை பண்ணுங்கள். ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ் அண்ட் பார்ட்டிஸ்லாம் அங்கே போய் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஒரு புதுவிதமான அனுபவமாக இருக்கும். அங்கே போய் நீங்கள் சூப்பரான ஃபோட்டோஸ் எடுக்கலாங்க. ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி செம்மையான வீடியோஸ் வேணால் என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.